அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு குறித்த செய்தி வந்து நியூஸில் வந்து இன்றைக்கி வெளியே இருக்குது. அதாவது உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்விகளை இன்றைக்கி எழுப்பியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது குறித்து தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஆசிரியர் நியமனம் உயர்நீதிமன்றம் கேள்வி. ஆசிரியர்கள் நியமனத்தின் போது அவர்களின் குற்ற பின்னணியை ஏன் காவல்துறையினர் மூலம் விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. இப்போ வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம், ஆசிரியர் தேர்வுக்கு அப்பாயின்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஏன் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அவங்களோட குற்ற பின்னணியை குறித்தின ஒரு தகவலை வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கு. அது எதனால் அப்படி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர்களுக்கு எதிரான வழக்குகள் குறித்து நாளிதழ்களில் வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டி நீதிபதிகள் கேள்வி. ஆசிரியர்களுக்கு எதிரான வழக்குகள் நாளிதழில் வெளியே இருக்கும் இல்லையா, அந்த செய்திகள்லாம் சுட்டிக்காட்டி நீதிபதிகள் இந்த மாதிரியான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த கேஸில் கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு டேட் சொல்லி அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை வந்து இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டீங்க கேஸ் பற்றி அப்டேட் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் இப்போ வந்திருக்கு. கேஸ் குறித்து இன்னும் டீட்டெயிலான தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.